வணக்கம். நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணின அத்தனை ஆர்டிகிள்ஸ், ரிவ்யூஸ், அப்புறம் சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பொங்கலுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் நடந்திருக்கு.
ஆமா.
நாம இன்னைக்கு அலச போறது தலைவர் தம்பி தலைமையில் படத்தை பத்தி. ஆனா இது வந்து ஒரு வெறும் ரிவ்யூ கிடையாது.
கரெக்ட்.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, பெரிய ஸ்டார் படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள்னு களத்துல இறங்குனப்போ எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாம வந்த இந்த சின்ன படம் எப்படி ஒரு பொங்கல் வின்னர் ஆச்சு?
அதுதான் முக்கியமான கேள்வி.
இந்த டார்க் ஹார்ஸ் ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன? அதைத்தான் நாம இன்னைக்கு தோண்டி துருவ போறோம்.
ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான புதிர் மாதிரி இருக்கு. வெறும் கதை நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்குன்னு சொல்றது சுலபம். ஆனா நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
சரி.
ஏன் இந்த படத்தை இவ்ளோ விரும்புறாங்க?
ஓஹோ.
இந்த எல்லா கேள்விகளுக்கும் உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள்லயே பதில் இருக்கு. அதை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சூப்பர். அப்போ நம்மளோட இந்த ஆழமான அலசல தொடங்கலாம். முதல்ல இந்த குழப்பத்துக்கு மைய புள்ளியா இருக்கிற கதை என்னன்னு பாத்துடலாம். தலைவர் தம்பி தலைமையில், சுருக்கமா டிடிடி.
ஆமா, டிடிடி.
ஜான்வரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிலீஸ் ஆன ஒரு கிராமத்து காமெடி படம். டைரக்டர் நிதிஷ் சஹதேவ். அவருக்கு இதுதான் முதல் தமிழ் படம் இல்லையா?
ஆமா, முதல் தமிழ் படம். கதையோட ஒன் லைன் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
சொல்லுங்க.
ஒரே ஊர்ல பக்கத்து பக்கத்து வீட்ல இருக்கிற ரெண்டு குடும்பம், ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. தம்பிராமையாவும் இளவரசும் தான் அந்த வீட்டு தலைவர்கள்.
சரி.
சுவாரஸ்யம் என்னன்னா, ஒரே நாள் காலையில ஒரு வீட்ல கல்யாணம், இன்னொரு வீட்ல இறுதிச் சடங்கு நடக்குது.
ஓ, ஒரே நாள்லையா?
ஆமா, இந்த ரெண்டு நிகழ்வையும் ஒரே நேரத்துல சமாளிக்கணும். ஊர் தலைவரா வர்ற ஜீவா இந்த இக்கட்டான அதே சமயம் காமெடியான சூழலை எப்படி சரி பண்றாருங்கிறது தான் மொத்த படமும். எல்லாமே ஒட்ட நாள்ல நடக்குது.
நீங்க ஷேர் பண்ணின ஒரு ரிவ்யூல இத குழப்ப நகைச்சுவை, அதாவது கேயாஸ் காமெடின்னு ஒரு வார்த்தைல அழகா சொல்லிருக்காங்க. இத கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா இது நம்ம வழக்கமா பாக்குற காமெடி மாதிரி இல்லையே.
நிச்சயமா. கேயாஸ் காமெடி அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் ஜோக் சொல்லி சிரிக்க வைக்கிறது இல்ல.
ஓகே.
இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு விசேஷத்துக்கு நீங்க வீட்ல சமைச்சிட்டு இருக்கீங்க. அப்போ மூணு குழந்தைங்க கிச்சனுக்குள்ள ஓடி பிடிச்சு விளையாடுது.
சரி.
கேஸ் தீர்ந்து போகுது, திடீர்னு கரண்ட் கட் ஆகுது, சொந்தக்காரங்க வேற ஃபோன் பண்ணி நச்சரிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில உங்களுக்கு வர்ற டென்ஷன், பதட்டம், இயலாமை, இதையெல்லாம் வெளியிருந்து பார்க்குற ஒருத்தருக்கு அது ஒரு பெரிய காமெடியா தெரியும்.
ஆமா ஆமா, புரியுது.
அதுதான் கேயாஸ் காமெடி. சூழ்நிலைகள் உருவாக்குற குழப்பத்திலிருந்து இயல்பா வர்ற சிரிப்பு. டிடிடி படத்தோட முதல் பாதி முழுக்க இந்த வகை காமெடி தான் தூக்கலா இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுது.
வாவ், அருமையான விளக்கம். இது படத்தோட டோனை நல்லா புரிய வைக்குது.
ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. முதல் பாதியில இப்படி சிரிப்பு வெடியா இருக்கிற படம் ரெண்டாவது பாதியில உணர்ச்சிகரமான ஒரு தத்துவத்துவான டோனுக்கு மாறுதுன்னு உங்க சோர்ஸ் சொல்லுது.
ஆமா.
இந்த டோன் மாற்றம் படத்துக்கு பிளஸ்ஸா இல்ல மைனஸா? இது பார்வையாளர்களை எப்படி பாதிச்சது?
இதுதான் இதுதான் ஒரு டைரக்டரோட மிகப்பெரிய சவால். அந்த டோன் ஷிஃப்ட சரியா ஹேண்டில் பண்றதுல தான் படத்தோட வெற்றியே அடங்கியிருக்கு.
அப்படியா?
உங்க சோர்ஸ் படி நிதிஷ் சஹதேவ் அத ரொம்ப அழகா செஞ்சிருக்காரு. காலையில ஆரம்பிக்கிற குழப்பமான கலகலப்பான மனநிலை சாயங்காலம் ஆகும்போது வாழ்க்கை, உறவுகள், ஈகோ பத்தின ஒரு சீரியஸான புரிதலுக்கு வர்றது இயல்பு தானே.
ஆமா, அது சரிதான்.
அந்த பயணத்தை படம் ரொம்ப நம்பகத்தன்மையோட காட்டுறதால ஆடியன்ஸ் அதோட ஈஸியா கனெக்ட் ஆயிட்டாங்க. காமெடி போர்ஷன்ல சிரிச்ச அதே ஆடியன்ஸ் கிளைமேக்ஸ்ல கண் கலங்குறாங்க. அந்த மாற்றம் வந்து வலிந்து திணிக்கப்பட்டதா இல்லாம கதையோட ஒரு பகுதியா இருந்தது தான் படத்தோட பலம்.
ஓகே, இப்போதான் இந்த படத்தோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரோம். நீங்க அனுப்புன எல்லா ரிவ்யூஸ்லயும் திரும்ப திரும்ப வர்ற ஒரு வார்த்தை, மலையாள சுவை.
ஆமா, மலையாள ஃப்ளேவர்.
டைரக்டர் நிதிஷ் சஹதேவ் அவரோட மலையாள படமான ஃபாலிமி மூலமா ஏற்கனவே பிரபலமானவர். இப்போ தமிழ்ல எடுக்கும்போதும் அந்த சுவையை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அதை ஏன் தமிழ் ஆடியன்ஸ் இவ்ளோ ரசிக்கிறாங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இது வெறும் ஒரு படத்தை பத்தினது இல்ல, இப்போ தமிழ் சினிமாவில நடக்கிற ஒரு பெரிய மாற்றத்தோட அறிகுறி.
ஓஹோ.
இந்த மலையாள சுவைன்னா என்னன்னு முதல்ல சொல்றேன். ஒரு காமெடியன் வந்து உங்ககிட்ட ஜோக் சொல்றதுக்கும் ஒரு சீரியஸான குடும்ப மீட்டிங்ல உங்க மாமா யாருக்கும் தெரியாம லீக் ஆகுற பைப்லைனை சரி பண்ண முயற்சி பண்றதும் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமா, இருக்கு.
ரெண்டாவதுல வர சிரிப்பு தான் அது. அங்க நகைச்சுவையை யாரும் அறிவிக்கிறது இல்ல. அந்த சூழ்நிலையில இருக்கிற யதார்த்தத்திலையும் சின்ன சின்ன அபத்தங்கள்லயும் நாமளும் அதை கண்டுபிடிச்சு ரசிப்போம். இதுதான் கதாபாத்திரத்தை மையப்படுத்தின நுட்பமான நகைச்சுவை.
புரியுது. வசனங்கள் இல்லாம காட்சிகள்லயும் கதாபாத்திரங்களோட நடவடிக்கைகள்லயும் நகைச்சுவையை ஒளிச்சு வைக்கிறது.
அதேதான், கரெக்ட். இப்போ ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். தமிழ் ஆடியன்சஸ் இது ஏன் ரசிக்கிறாங்க? ஒருவேளை வருஷக்கணக்கா நம்ம பார்த்து பழகின ஓவர் the top masala படங்களோட ஃபார்முலா மேல ஒரு விதமான சலிப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
இருக்கலாம்.
ஹீரோனா நாலு பேரை அடிக்கணும், பஞ்ச் டைலாக் பேசணும், ஹீரோயினை கிண்டல் பண்ணணுங்கிற டெம்ப்ளேட்ல இருந்து ஒரு மாற்றம் தேவைப்படுது.
ஆமா.
யதார்த்தமான நம்மள மாதிரி இருக்கிற கதாபாத்திரங்கள் படுற கஷ்டங்களையும் அவங்களோட சின்ன சின்ன சந்தோஷங்களையும் பார்க்கும்போது பார்வையாளர்கள் அதோடு தங்களை இன்னும் அதிகமா தொடர்பு படுத்திக்கிறாங்க. ட்ரிபிள் டி அந்த வெற்றிடத்தை சரியா நிரப்பியிருக்கு.
உங்க சோர்ஸ்ல இருந்து ஒரு உதாரணத்தையே எடுத்துக்கலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தரால ஒரு குழப்பம் ஏற்படுது. அது ஜீவாவோட கதாபாத்திரம் ரொம்ப அமைதியா பக்குவமா தீர்த்து வைக்குது.
ஆமா, அந்த சீன்.
இது வழக்கமான ஹீரோ இன்ட்ரோ மாதிரி இல்ல. ஆனா அந்த ஒரு காட்சியிலேயே இந்த கதாபாத்திரம் எப்படிப்பட்டது, இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு டைரக்டர் ஒரு துணிய செட் பண்ணிடுறாரு. இதுதான் நீங்க சொல்ற அந்த நுட்பமான கதை சொல்லல் முறை இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த முதல் காட்சியே இது ஹீரோ பில்டப் பண்ற படம் இல்ல, கதாபாத்திரங்களோட உலகத்துக்குள்ள உங்களை அழைச்சிட்டு போற படம்னு ஆடியன்ஸ் கிட்ட தெளிவா சொல்லிடுது. இதுதான் இந்த படத்தோட நேர்மை.
சரி, கதாபாத்திரங்கள்னு பேசும்போது இந்த படத்தோட ஆணி வேரே நடிப்பு தான் தெரியுது.
அதுலயும் முக்கியமா நீங்க அனுப்புன எல்லா கமெண்ட்ஸ்லயும் ஃபேன்ஸ் ரிவ்யூஸ்லயும் ஹைலைட் ஆகுறது ஜீவா தான்.
ஆமா, ஜீவா.
இது அவரோட வலுவான கம்பேக்னும் விண்டேஜ் ஜீவாவை திரும்ப பாக்குற மாதிரியும் கொண்டாடுறாங்க. கொஞ்ச வருஷமா சரியான ஹிட் இல்லாம இருந்த ஒரு நடிகருக்கு இந்த படம் எப்படி ஒரு திருப்புமுனையா அமைஞ்சது?
இது படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். விண்டேஜ் ஜீவான்னு ரசிகர்கள் சொல்றதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
என்ன அது?
சிவா மனசுல சக்தி, கோ, நண்பன் போன்ற படங்களை நாம பார்த்த ஒரு ஜீவா இருந்தார். ரொம்ப இயல்பான பக்கத்து வீட்டு பையன் மாதிரி துருதுருப்பான, அதே சமயம் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நடிகர்.
கரெக்ட்.
அவரோட காமெடி டைமிங்கும் எனர்ஜியும் தனித்துவமா இருக்கும். காலப்போக்குல சில கதை தேர்வுகள்ல அந்த ஜீவாவை ரசிகர்கள் மிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. டிடி படத்துல அந்த பழைய வசீகரமான ஜீவாவை டைரக்டர் திரும்ப கொண்டு வந்திருக்கார்.
ஓ,
அவர் ஓவர் ஆக்டிங் பண்ணல, பஞ்ச் டைலாக் பேசல, அந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டா செஞ்சிருக்கார். அந்த அடக்கமான நடிப்பு தான் ரசிகர்களை இவ்ளோ கவர்ந்திருக்கு. இது ஒரு கம்பேக் என்பதை விட வீட்டுக்கு திரும்புதல் மாதிரி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆனா இது ஜீவாவை மட்டுமே சார்ந்து ஜெயிச்ச படம் இல்லையே. சப்போர்ட்டிங் காஸ்ட் பத்தி என்ன சொல்றாங்க? தம்பி ராமையா, இளவரசு.
நிச்சயமா இது ஒரு ஒன் மேன் ஷோ கிடையவே கிடையாது. பிடிவாதக்கார அண்டை வீட்டுக்காரங்களா தம்பி ராமையாவும் இளவரசும் வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆமா, உங்க காம்பினேஷன்.
அவங்களோட சண்டை வெறும் காமெடிக்காக இல்லாம கிராமங்கள்ல நிஜமாவே பார்க்கக்கூடிய ஈகோ மோதல்களை பிரதிபலிக்குது. என் வீட்ல சாவு விழுந்திருக்கு, நீ எப்படி பாட்டு வைக்கலான்னு கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் ஒரு வருஷம் முன்னாடியே கல்யாண தேதியை குறிச்சிட்டேன், நான் ஏன் மாத்தணும்னு கேக்குறதுலயே ஒரு நியாயம் இருக்கு.
ஆமா, ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கு.
இந்த ரெண்டு பக்க நியாயங்களையும் படம் காட்டுறதால அவங்க வெறும் வில்லன்களா தெரியல, நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்களா தெரியறாங்க. இது போக பிரதானநாதன் உட்பட மத்த துணை நடிகர்களும் சேர்ந்து ஒரு உண்மையான கிராமத்து சூழலை கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க.
அப்போ அந்த யதார்த்தமான நடிப்பு தான் படத்தோட மிகப்பெரிய பிளஸ். இப்போ டெக்னிக்கல் விஷயங்களுக்கு வருவோம். இந்த நுட்பமான கதாபாத்திரத்தை மையப்படுத்தின கதை சொல்லலுக்கு கேமரா, மியூசிக் எல்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு? முதல்ல விஷ்ணு விஜயோட பின்னணி இசையை சொல்லணும். அது தனிச்சு நிக்குதுன்னு உங்க ரிப்போர்ட் சொல்லுது.
ஓஹோ,
காமெடி காட்சிகள்ல குறும்போடவும் எமோஷனல் காட்சிகள்ல மனதை உருக்குற மாதிரியும் இசை இருக்கு. சில இடங்கள்ல வசனத்தை விட இசை அதிகமா பேசுது. ஆனா பாடல்கள் வந்து இனிமையானவை, ஆனா நினைவில் நிற்காதவைன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்படின்னா?
அதாவது படத்தோட பார்க்கும்போது நல்லா இருக்கு, ஆனா தியேட்டரை விட்டு வெளியே வந்ததும் நம்ம மனசுல பதியல.
ஓகே ஓகே கேமரா ஒர்க் எப்படி? கிராமத்தை அழகா காட்டியிருக்கா?
பப்லு அலுவின் ஒளிப்பதிவு அந்த வேலையை சரியா செஞ்சிருக்கு. கிராமத்தோட பசுமையையும் அந்த ரெண்டு வீடுகளுக்குள்ள இருக்கிற பதட்டத்தையும் ஒரே நேரத்துல அழகா படம் பிடிச்சிருக்கு.
சரி.
இதுல இன்னொரு முக்கியமான டெக்னிக்கல் பிளஸ் என்னன்னா படத்தோட நீளம். வெறும் one hour fifty five minutes.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் இப்போ.
இப்போதைய காலகட்டத்துல ஆடியன்ஸோட கவனத்தை ரெண்டரை மணி நேரம் கட்டி போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த கச்சிதமான ரன் டைம் படம் எங்கேயும் தொய்வடையாம விறுவிறுப்பா நகர உதவுது.
ஓகே, இவ்ளோ பிளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் இது ஒரு குறையே இல்லாத படம்னு சொல்லிட முடியாது.
உங்க சோர்ஸ்ல சில பலவீனங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்களே, அது என்ன?
ஆமா, சில குறைகளும் இருக்கு. முதல் குறை கணிக்கக்கூடிய கதை. அடுத்து என்ன நடக்கணும் ஓரளவுக்கு நம்மால ஊகிக்க முடியுது.
சரி.
ரெண்டாவதா, சில துணை கதாபாத்திரங்களோட கதைகள் முழுமையடையாம பாதியில நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. மூணாவது, நான் ஏற்கனவே சொன்ன அந்த டோன் மாற்றம்.
ஆமா.
அது நல்லா இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல வர்ற அந்த தத்துவார்த்தமான பகுதி இன்னும் கொஞ்சம் ஆழமா அழுத்தமா இருந்திருக்கலாம்னு சில விமர்சகர்கள் கருதுறாங்க. அதனால தான் விமர்சகர்களோட சராசரி ரேட்டிங் ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவா இருக்கு.
Three point two five.
இது ஒரு மாஸ்டர் பீஸ் கிடையாது, ஆனா ஒரு மிகச்சிறந்த பொழுதுபோக்கு படம்ங்கிறத இந்த ரேட்டிங் காட்டுது.
ஆடியன்ஸ் இத பொங்கல் வின்னர், டார்க் ஹார்ஸ்னு கொண்டாடுறாங்க. இந்த வித்தியாசம் ஏன் வருது?
ஆமா.
மத்த பெரிய படங்களை விட இந்த படத்துல அவங்க என்னத்த கண்டுபிடிச்சாங்க?
இதுக்கு பதில் நீங்க ஷேர் பண்ணின எக்ஸ், அதாவது ட்விட்டர் மற்றும் ரெடிட் கமெண்ட்ஸ்லயே இருக்கு. பெரும்பாலான மக்கள் சொல்ற விஷயம், ரொம்ப நாள் கழிச்சு குடும்பத்தோட உட்கார்ந்து முகம் சுளிக்காம சிரிக்கிற மாதிரி ஒரு படம்.
Clean entertainer.
ஆமா, அந்த வார்த்தையை நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ரெடிட்ல ஒருத்தர் மத்த பொங்கல் படங்கள் எல்லாம் ஒரே மாதிரி ஆக்ஷன் மசாலாவா இருந்தப்போ இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஜாலியா இருந்துச்சுன்னு எழுதியிருக்கார். பெரிய ஸ்டார் வேல்யூ, பிரம்மாண்டம், இது எல்லாம் தாண்டி ஒரு நல்ல கதைக்கு மக்கள் எப்போதுமே ஆதரவு கொடுப்பாங்கங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
நீங்க அனுப்புன ரெடிட் கமெண்ட்ஸ்ல அந்த போஸ்டர் பத்தின ஒரு வேடிக்கையான கவனிப்பு இருந்ததே.
ஆமா, அது ஒரு ஜாலியான கமெண்ட். ஒரு ரெடிட் யூசர் படத்தோட போஸ்டர் பார்க்கறதுக்கு ஏஐ வச்சு உருவாக்குன மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
<laughs>
இது படத்தோட தரத்தை பத்தின விமர்சனம் இல்ல, ஆனா மார்க்கெட்டிங்ல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமோங்கிற ஒரு சின்ன கவனிப்பு. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி படத்தோட கண்டென்ட் ஜெயிச்சிருக்கு.
பெரிய பிரபலங்களோட ஆதரவு இல்லாம, எந்த விதமான பெரிய ப்ரொமோஷனும் இல்லாம ஒரு படம் வெறும் வேர்ட் ஆஃப் மவுத் மூலியமா எப்படி இவ்ளோ பெரிய வெற்றி அடையுது?
அதுதான் சமூக ஊடகங்களோட சக்தி. ஒரு காலத்துல பெரிய ஸ்டார்ஸ், டிரெக்டர்ஸ் பாராட்டினாதான் ஒரு படம் மக்களை சென்றடையும். ஆனா இப்போ படம் நல்லா இருந்தா சாதாரண ரசிகனே ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா மாறிடுறான்.
<laughs> கரெக்ட்.
அவனோட ஒரு போஸ்ட், ஒரு ஸ்டோரி நூற்றுக்கணக்கான மக்களை தியேட்டருக்கு வர வைக்குது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஜீவா கூட படத்தோட வெற்றியை பத்தி அதிகம் பேசாம டைரக்டர் நிதிஷ் சஹதேவ் அடுத்து மம்மூட்டியை வச்சு படம் பண்ண போறாருன்னு பெருமையா சொன்னார்.
ஓ.
ஒரு இயக்குனரோட திறமைக்கு இதை விட பெரிய சான்றிதழ் தேவையில்ல. அந்த நம்பிக்கை தான் ஆடியன்ஸுக்கும் வந்திருக்கு.
அப்போ நாம இதுவரைக்கும் அலசுனதெல்லாம் தொகுத்து பார்த்தா தலைவர் தம்பி தலைமையில படத்தோட வெற்றிக்கு ஒரு ஃபார்முலா கிடைக்குது. ஒரு எளிமையான யதார்த்தமான கதைக்களம்.
ஆமா.
அதுக்குள்ள நுட்பமான நகைச்சுவை, கூடவே மலையாள சினிமா பாணியிலான நேர்த்தியான கதை சொல்லல், ஜீவா மாதிரி ஒரு திறமையான நடிகரோட சரியான கம்பேக் மற்றும் குடும்ப ஆடியன்ஸை டார்கெட் பண்ணின கிளீன் கண்டென்ட்.
கரெக்ட்.
இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் இந்த பொங்கல் ரேஸ்ல இத சத்தம் இல்லாம ஜெயிக்க வச்சிருக்கு.
வெற்றியமா இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும் முயற்சி.
ஒரு வெற்றி படத்தை கொடுக்கறதுக்கு கோடிக்கணக்குல செலவு பண்ண தேவையில்லை, பிரம்மாண்டமான ஸ்டண்ட் காட்சிகளும் தேவையில்லை. மனசுல நிக்கிற மாதிரி கதாபாத்திரங்களும் நேர்மையான கதை சொல்லலும் இருந்தாலே போதும்னு இந்த படம் நிரூபிச்சிருக்கு.
அருமை. இந்த ஆழமான அலசல் மூலமா அந்த புதிருக்கு விடை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நீங்க அனுப்புன தகவல்கள்ல ரெண்டு சுவாரஸ்யமான துணுக்குகள் இருக்கு. ஒன்னு, படத்தோட போஸ்டர் ஏஐல செஞ்சதா இருக்கலாங்கிற யூசர் கமெண்ட்.
ஆமா.
இன்னொன்னு, இந்த தமிழ் பட டைரக்டர் அடுத்து ஒரு மலையாள சூப்பர் ஸ்டாரை இயக்க போறாருங்கிற நியூஸ். இப்ப யோசிச்சு பாருங்க, கேரளா, தமிழ்நாடுன்னு சினிமா எல்லைகள் மெல்ல மெல்ல கரையும் போது, ஏஐ மாதிரி டெக்னாலஜி மார்க்கெட்டிங்ல சர்வசாதாரணமா ஆகும்போது, இன்னும் சில வருஷங்கள்ல இதுதான் தமிழ் சினிமா, இதுதான் மலையாள சினிமான்னு ஒரு வரையறை இருக்குமா?
ம், நல்ல கேள்வி.
ம்.
இல்ல, இந்த எல்லைகள் எல்லாம் உடைஞ்சு ஒரு புதுவிதமான தென்னிந்திய சினிமா உருவாகுமா? இந்த கலவைகளும் கருவிகளும் நமக்கு என்ன மாதிரியான புது கதைகளை தரப்போகுது?